அது ஒரு தினசரி சந்தை. சத்யாவும் கந்தையாவும் வெங்காய வியாபாரம் செய்து கொண்டிருந்தார்கள். சத்யாவின் வியாபாரம் நாளுக்கு நாள் வளர்ச்சி கண்டது. வாடிக்கையாளர்கள் அதிகமானார்கள், வருமானமும் அதிகமானது. அதே நேரத்தில் கந்தையாவினுடைய வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமாக களை இழந்தது. வாடிக்கையாளர்கள் குறைந்து கொண்டே போனார்கள். அவருக்கு வரும் வருமானமும் நாளுக்கு நாளாக குறைந்து வந்தது. மேலும் சில நாட்களில் தான் நஷ்டப்படுவதையும் அவர் கண்டுபிடித்தார். வெங்காய வியாபாரத்தை மூடிவிட வேண்டும் என்று தீர்மானம் செய்தார். கந்தையா ஒரு வார காலமாக கடையும் திறக்கவில்லை, தன்னுடைய தொலைபேசி அழைப்பையும் ஏற்கவில்லை என்பதை கவனித்த சத்யா அந்த ஞாயிற்றுக்கிழமை கந்தையாவை வீடு தேடி வந்தார். மிகவும் கவலையோடு இருந்த கந்தையாவிடம், ஏன் கடையை திறக்கவில்லை என்று கேட்டார். தன்னிடம் கரிசனையோடு சத்யா கேட்கிறார் என்பதை புரிந்து கொண்டு தன்னுடைய நஷ்டங்களை குறித்து அவர் அவரிடம் எடுத்துச் சொன்னார். அப்படியென்றால் இப்பொழுது என்ன செய்யப் போகிறீர்கள் என்று கேட்டார் சத்யா. எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. சில நேரங்களில் பழ வியாபாரம் ஆரம்பிக்கலாமா என்று யோசிக்கிறேன். அதுவும் எப்படி போகும் என்று தெரியவில்லை என்று கூறினார். அப்பொழுது சத்யா அவரை பார்த்து, நீங்கள் என்ன வியாபாரம் செய்தாலும் சரி, சில காரியங்களை எப்போதும் மனதில் தெளிவாக வைத்துக் கொள்ள வேண்டும். முதலாவதாக, அதிகமான லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக, வாடிக்கையாளர்களை எந்த விதத்திலும் ஏமாற்றமடைய செய்யக்கூடாது. பேராசை இல்லாமல் ஒவ்வொரு நாளும் உண்மையோடு வியாபாரம் செய்தால் நிச்சயம் அதற்கு பலன் உண்டு என்று சத்யா கூறி அவரை உற்சாகப்படுத்தினார். கந்தையா தான் ஏற்கனவே தீர்மானம் செய்திருந்தது போல பழக்கடையை ஆரம்பித்தார். முன்பு போல பேராசைப்படாமல் குறைந்த அளவு லாபத்தோடு பழங்களை விற்க ஆரம்பித்தார். எப்பொழுதும் தன்னுடைய கடையில் நல்ல பழங்களை மட்டுமே மக்கள் பார்வைக்கு வைத்தார். பழங்கள் சிறிது பழையதானாலும் கிராமத்திலிருந்து வரும் வியாபாரிக்கு சற்று குறைந்த விலையிலே அதை கொடுத்து விடுவார். அதிகாலையில் கடையை திறப்பார். மதிய நேரம் மட்டும் இரண்டு மணி நேரங்கள் கடையை அடைத்துவிட்டு மீண்டும் இரவு பத்து மணி வரை கடையை திறந்து வைப்பார். உண்மையுடன் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் அவர் கடினமாய் உழைக்க உழைக்க கொஞ்சம் கொஞ்சமாய் இவருடைய கடையில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை பெருகியது. வெங்காய வியாபாரத்தில் தான் நஷ்டப்பட்டதன் காரணத்தை இப்பொழுது புரிந்து கொண்டார். நண்பன் சத்யாவின் ஆலோசனைக்காக கடவுளுக்கு நன்றி சொன்னார். உண்மையும் கடின உழைப்புமே வளர்ச்சி தரும் என்பதை பலருக்கு எடுத்துச் சொல்லும் ஒரு மனிதனாக மாறினார். ஆம், உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதம் அடைவான். தன்னுடைய வேலையில் ஜாக்கிரதை உள்ளவனை நீ காண்பாயானால் அவன் நீசர்களுக்கு முன் இல்லாமல் ராஜாக்களுக்கு முன் நிற்பான் என்றுதான் பரிசுத்த வேதமும் கற்றுத்தருகிறது. உண்மையாக இருப்போமா?